K R M herbal medicines pura வளர்க்கக்கூடிய குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மருந்து ஒருத்தர் பயன்படுத்தி பார்த்துட்டு ரிசல்ட்ஸ் ஆடியோ போட்டிருக்காரு. இந்த லத்திக்கட்டுன்றது பெரிய ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரிசல்ட்ஸ் எடுத்திருக்காரு. அதில் வந்து ஆடியோ போட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த ஆடியோ நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணி எனக்கு இந்த மருந்து வேணும்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட பர்சனலாக மெசேஜில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஆடியோ கேளுங்க, அவர் என்ன ரிசல்ட்ஸ் சொல்லியிருக்காருன்றதை கேட்டு நீங்கள் அதுக்கு அடுத்தது படுத்த என்னன்னு முடிவு பண்ணுங்கள்.
ஆ குரூப் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் கோயம்புத்தூருங்க. இந்த கேஆர்எம் ஹெர்பல் ப்ராடக்ட் நம்ம திருச்சியில் ஒரு நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், நல்லா இருக்குங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கன்னாரு. அப்போ நான் ஒரு ஆர்டர் போட்டு வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் இருக்க புறாவுக்கு சீக்கிரம் உடம்பு இளைக்கிறதில்ல, sukka அடிக்கிறதில்ல, sali அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் தவிர்த்தது. புறாவுக்கு என்ன தண்ணி வச்சாலும் அது ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆயிடுது. அப்புறம் என்னோடய புறாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த lathti katti பார்த்தீங்கன்னா ரக்கையிலையுமே காலில் ரெண்டு கால்லையும் ஒரு ஃபீமேலுக்கு இருந்துச்சு. நான் வேறு ஒரு மெடிசன் போட்டு ரெண்டு மூணு புறா ரெடி ஆகிருக்கு. சரி, அது வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸாக இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக சரி இந்த ஒரு புறாவுக்கு வந்து இந்த மருந்து மட்டும் ரெகுலராக தண்ணியில் கலந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதை ரொட்டீனாக நம்ம கொடுத்துட்டே இருந்தேன். ஒரு பதினஞ்சு இருபது நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்சு உள்ளே இருக்க வேறு மாதிரி அப்படியே வந்து ஃபுல்லாகவே நார்மலாக ப பழைய எப்படி இருக்குமோ புறாக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ரிசல்ட் ரெண்டு ஃபீ ஃபீமேலுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. ரெண்டு ஃபீமேலுக்குமே ஃபுல்லாகவே ஒரு சைடு காலில் பார்த்தீங்கன்னா நீர் கட்டியாடு வந்து அப்போ தான் அது ஃபார்ம் ஆகிட்டு இருந்துச்சு, அது ஃபுல்லாகவே வத்திருச்சு. இன்னொரு காலில் பார்த்தீங்கன்னா கட்டி வந்து ஃபார்ம் ஆகி உள்ளே காலா முடிச்ச மாதிரி இருக்கும் வெள்ளை கலரில். அதே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு மாதிரி ட்ரை ஆன மாதிரி ஆகி காஞ்சு அது வேரோட ஃபுல்லாகவே அப்படியே அந்த வேரே வெளியே வந்துருச்சு. ஸோ ஒரு பதினஞ்சு இருபது நாள் டைம் எடுத்தது. ஆனால் pura ரெக்கவர் ஆயிடுச்சு, pura நார்மலாகிடுது. சரி, மெடிசன் எல்லாத்துக்குமே ரிசல்ட்டு என்ன சார், நம்ம அதுக்காக வந்து தனியாக கொடுத்துட்டு மாற்றக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம டெஸ்டிங் பண்ணது நல்ல ரிசல்ட்டு நல்லா இருக்குது அந்த ப்ராடக்ட்டு. பாருங்கள், கோயம்புத்தூரில் வாங்குற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நான் ரெகுலராக ஆர்டர் போடுறேன். நிறைய கூண்டுக்கு ஆர்டர் போட்டுட்ருக்கேன். சரி, ரெகுலராக வேணும்னா சொல்லுங்கள். கோயம்புத்தூருக்குன்னா நம்ம சென்னையிலேருந்து ரெகுலராக ஒரு வண்டி வருது, அந்த வண்டியில் போட்டு இங்கே வந்துடும். அவனா ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் எடுத்துடலாம். பாருங்கள், எதாவது வேணுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ரிசல்ட் நல்லா இருக்கு.
இவர் டெஸ்டிங் பண்ணி தான் அதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் பண்ணார். நம்ம கிட்ட மருந்து எடுக்கும்போதுமே சொன்னார், நல்லா இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி தான் வாங்கினாரு. இப்போ கொடுத்து பார்த்து நோய் வந்த புறாவுக்கும் சரி பண்ணியிருக்காரு. உடம்பு இளைக்கிறது இல்லை, sukka அடிக்காது, thalaisuththi வராது, ammai வராது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது மாதிரி lathti katti இந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் பண்ணும். ஒரு ரெண்டு மெடிசன் தான். இந்த ரெண்டு மெடிசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோய் வரதுக்கு முன்னாடியே வச்சுட்டு வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. நிறைய புறாக்களை வளர்க்கலாம், நோய் இல்லாமல் வளர்க்கலாம். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஒரு ஐநூறுரூவா தான் வரும் உங்களுக்கு ரெண்டுமே சேர்த்து. ஐநூறு எம்எல் இம்யூனிட்டி பூஸ்ட், இரநூறு எம்எல் காப் சிரப் வரும். தண்ணியில் கலந்து கொடுத்தாலுமே போதுமானது. நோய் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வாய் வழியாக டேரெக்டாக கொடுத்தீங்கன்னா பக்காவான ரிசல்ட்ஸ் இருக்கும். நோய் வரதுக்கு முன்னாடியே நீங்கள் யூஸ் பண்ணலாம், வந்ததுக்கப்புறமும் யூஸ் பண்ணலாம். வருமுன் காப்போம் தான் சிறந்தது. வரதுக்கு முன்னாடி நீங்கள் தண்ணியில் நான் சொல்கிற மெத்தடில் கலந்து வைங்க. தினமும் குடிக்கிற தண்ணியில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல் இம்யூனிட்டி பூஸ்டர் கலந்து வைக்கணும். திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும். சனி ஞாயிறு மட்டும் காப் சிரப் கலந்து வைக்கணும். இப்படி வச்சாலுமே உங்களுக்கு நோய் வராது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கு. ஃபுல்லாகவே ஹெர்பல் தான், எதுவும் கெமிக்கல் கிடையாது, சைட் எஃபெக்ட் வராது. நம்பி பயன்படுத்தலாம். நன்றி.
கோழி, சண்டை சேவல், ரேசிங் புறாக்களுக்கு நோய் வந்தாதான் மருந்து தேடுறீங்க. வருமுன் காப்போம். K R M herbal medicine.